யாரோட கை கொடுக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு பெரிய டிஸ்கஷன் தான் இன்றைக்கி அரசியல் வட்டாரத்தில் எல்லோராலும் கவனிக்கக்கூடிய ஒன்றா மாறி இருக்குது. இப்போ திமுக ஆதரவாளர்கள் ஒரு விஷயத்த ரொம்ப பாப்புலராக சோஷியல் மீடியாவில் எழுதுறதையும் பேசுகிறதையும் பார்க்க முடியுது. காங்கிரஸ் தானே போனால் போட்டோம், 96 ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஜெயலலிதாவுடைய ஆட்சிக்கு பிறகு 96 அசம்பிளி எலெக்ஷனை சந்திக்கும் போது அன்றைக்கி காங்கிரஸில் இருவேறு கருத்துக்கள் இருந்துச்சு. ஒரு கருத்து அதிமுகவோடய நம்ம கூட்டணியை தொடரணுங்கிறது. இன்னும் சிலர் வந்து ஐயோ வேணாங்க, அதிமுகவோட கூட்டணி வச்சா அவ்வளோதான் நம்ம கதையும் முடிஞ்சுதுன்னு சொன்னாங்க. இறுதியில் அப்படி நினச்சவங்க, அதாவது திமுகவோடு போகணும் அதிமுக வேணாம்னு நினச்சவங்கெல்லாம் மூப்பனார் தலைமை ஏற்று தமிழ் மாநில காங்கிரஸ்ன்ற ஒரு அமைப்பாக திமுக ஆதரிச்சாங்க. காங்கிரஸ் PV Narasimha Rao எடுத்த முடிவின் அடிப்படையில் ஜெயலலிதாவையே ஆதரித்து அதிமுகவுக்கு ஆதரவாக நின்னாங்க. தேர்தல் முடிவுகள் GK மூப்பனாருக்கும் தமிழ் மாநில காங்கிரஸுக்கும் சாதகமாக வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அன்னைக்கு 96 எலெக்ஷனில் நிறுத்தி காமிச்சாங்க. அது நடக்கும்ன்றாங்க. நீங்கள் பிரவீன் சக்கரவர்த்தி பேச்சையும் மாணிக் தாகூர் பேச்சையும் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. யாரெல்லாம் டிவிகேக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே போங்க. ஈவன் காங்கிரஸே போட்டோமே, ராகுலே போட்டோம். தமிழ்நாட்டில் ப்ரோ டிஎம்கேவாக இருக்கிற காங்கிரஸ் தலைவர்களை வச்சு நாங்கள் இங்கே இன்னொரு காங்கிரஸை உருவாக்கி கூட அதோட கூட்டணி வைப்போங்கிற மாதிரி ஆதரவாளர்கள் பேசுகிறாங்க. அது நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
இப்போ 1996இல் வந்து மூப்பனார்ன்ற ஒரு தலைவர் இருந்தார். இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு அப்படி எக்ஸ்க்ளூசிவான ஒரு தலைவர் அப்படின்றது கிடையாது. இன்னும் ஒரு 10-15 நாட்களில் வந்து தேர்தல் தேதி அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இந்த இடைப்பட்ட நாட்களில் உடனடியாக வந்து காங்கிரஸ் கட்சி இரண்டாக பிளவடையுமா அப்படின்றது வந்து பேசுறதுக்கு வேணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கலாம். பட் நிதர்சனமாக பார்த்தா அதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. காங்கிரஸை பொறுத்தவரையில் ஒரு கட்டற்ற சுதந்திரம் அப்படின்றது இருக்குது. காங்கிரஸ் கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக மணிசங்கர் ஐயர் வந்து காங்கிரஸில் தான் இருந்தார். இப்போ அவர் வந்து பினராயி விஜயன் தான் வந்து சிஎம் ஆவார் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அவர் காங்கிரஸ் கட்சியிலே இல்லைன்னு நிறைய தலைவர்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி காங்கிரஸை பொறுத்தவரையில் காங்கிரஸ்காரர்கள் பல சமயத்தில் காங்கிரஸ் கட்சியை கடுமையாக விமர்சனம் செய்த காலமும் உண்டு, அந்த தலைவர்களை விமர்சனம் செய்த காலமும் உண்டு. அதே மாதிரி தான் இப்பயும் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. இப்போ பிரவீன் சக்கரவர்த்தியோ இல்லை மாணிக்கம் தாகூரோ பேசுகிறத நம்ம கடந்து போக முடியாது. கட்சியினுடைய தலைமையுடைய ஒப்புதல் இல்லாமல் அவங்க வந்து அதை பேச மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ மற்ற தலைவர்கள் கூட நீங்கள் அந்த மாதிரி சொல்லலாம், அவங்க வந்து ரேண்டமாக வந்து கருத்து சொல்கிறாங்க, ஒரு கருத்து சுதந்திரம் அப்படின்றது காங்கிரஸ் கட்சியில் அளவு கடந்த அளவுக்கு இருக்குது, அதனால அவங்க கருத்து சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம கடந்து போகலாம். பட் இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா க்ளோஸாக வந்து ராகுல் காந்தியோட ஒர்க் பண்ணக்கூடிய ஆட்களாக இருக்காங்க. மாணிக்கம் தாகூர் எப்பெல்லாம் நாடாளுமன்றம் நடக்கிறதோ அப்பெல்லாம் வந்து இங்கே ராகுல் காந்தி தினசரி சந்திக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய நேச்சரே வந்து அதிக டைம் வந்து அவர் டெல்லியில் தான் இருப்பார். அவருடைய தொகுதியில் இருப்பதை விட டெல்லியில் இருப்பது தான் அதிகம். அதே மாதிரி அவர் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேர்ம் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர். அதனால் வந்து அவருடைய வேல்யூவை நம்ம குறைச்சி மதிப்பிட தேவையில்லை. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு திமுகவுக்கு ஆதரவாக காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் பேசுகிறார்கள் அப்படின்றதையும் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. இப்போ எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவர்கள் இல்லை வாரிய பதவியில் இருக்கக்கூடியவர்கள் இவர்களெல்லாம் நம்ம வந்து தொடர்ச்சியாக நம்ம திமுக அலைன்ஸோட போகும்போது நம்ம வந்து வெற்றியை உறுதிப்படுத்த முடியும் அப்படின்னு முழுமையாக நம்புகிறாங்க. ஆனால் களத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக இந்த சிக்கல் எப்படியான ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்குன்னு பார்க்கும் பொழுது பேசாமல் நம்ம தவெக பக்கமே போயிடலாம் அப்படின்ற மனநிலையை தான் தொண்டர்கள் நிர்வாகிகள் இருப்பது போல தெரியுது.
இப்போ இந்த இடத்துல ஒருவேளை காங்கிரஸ் தேசிய தலைமை டிவிகேவோட போகலான்னு முடிவு பண்ணிட்டா manickam Tagore, praveen chakravarthy போன்றவர்கள் சந்தோஷமாக இருப்பாங்க, தொண்டர்கள்லாம் கூட சந்தோஷப்படுவாங்கன்னு வைங்களேன். இப்போ இந்த ப்ரோ டிஎம்கேவாக இருக்க லீடர்ஸ் இருக்காங்க இல்லையா, பீட்டர் அல்ஃபோன்ஸ்லேருந்து செல்வ பெருந்தகையிலேருந்து இப்படி ஒரு பெரிய பட்டியலை நம்ம சொல்லலாம். அவங்க எல்லாம் வந்து தேசிய தலைமை சொல்லிருச்சு நம்ம வந்து விஜயை முதலமைச்சர் ஆக்குவோம் அப்படின்னு மனப்பூர்வமாக முடிவெடுத்து தலைமை என்ன சொல்லுதோ அதன்படி வேலை செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து செல்வ பெருந்தகை பேசலாம். செல்வ பெருந்தகை பொறுத்தவரையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக வந்ததுக்கு பிறகு எத்தனை முறை காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் காங்கிரஸ் கட்சியுடைய அலுவலகத்துக்கு போயிருக்காங்க, சத்தியமூர்த்தி பவனுக்கு போயிருக்காங்கன்றதே ஒரு பெரிய கேள்வி தானே. ஸோ இப்போ அவங்களுக்கான ஒரு சர்க்கிளை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பீட்டர் அல்ஃபோன்ஸை பொறுத்தவரையில் அவர் வந்து ஒரு வாரிய தலைவராக இருக்காருன்னு நினைக்கிறேன். அவருடைய வயது அப்படின்றது 70 கடந்து விட்டது, 75ன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ அவருக்கெல்லாம் பெரிய ஒரு ஆம்பிஷன் இருக்கிற மாதிரி தெரியல. அவரை பொறுத்தவரையில் இந்த அலைன்ஸ் வந்து ஆல்ரெடி கம்ஃபர்டபுளாக இருக்காங்க. இப்போ இந்த அலைன்ஸ் வந்து அப்படியே கண்டினியூ பண்ணால் 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி அப்படின்றது வெற்றி பெறுவதற்கான சூழல் இருக்குது அப்படின்றது ஒரு பாசிட்டிவாக அவர் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால வந்து அவருக்கு ஏதாவது பாசிட்டிவாக நடப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நிர்வாகிகள் பல பேர் வந்து காங்கிரஸ் கட்சி வளரணும் அப்படின்னா நம்ம வந்து தவெகவோட போகிறது தான் சரி அப்படின்ற ஒரு மனநிலையில் இருப்பது போல தான் தெரியுது. இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 150 பொதுக்குழு உறுப்பினர்கள் வந்து காங்கிரஸ் கட்சியுடைய தலைமையகத்துக்கு வந்து கடிதம் எழுதுறாங்க, இமெயில் மூலமாகவே எழுதுறாங்க. அதில் அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கைகளே பார்த்தீங்க அப்படின்னா அதிகாரத்தில் பங்கு இல்லைன்னா நம்ம வந்து விஜயோட போகலாம் அப்படின்ற ஒரு டிமாண்டை முன் வைக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகளில் அதிக இடங்களில் நம்ம போட்டியிடணும், 30% நமக்கு வந்து திமுக இந்த முறை கொடுக்கணும் அப்படின்றாங்க. அப்புறம் வாரிய பதவிகளில் வந்து நமக்கு முன்னுரிமை கொடுக்கணும். இந்த மாதிரியான கோரிக்கைகளை வைத்து அவங்க வந்து கடிதம் எழுதுவதை நம்ம பார்க்க முடியுது. நீங்கள் வந்து வெர்டிக்கலாக ஸ்ப்ளிட் ஆகும் அப்படின்னு காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில நம்ம எடுத்துக்க முடியாது. அப்படியே வந்து ஒரு சில தலைவர்கள் வந்து திமுக பக்கம் போனாலும் கூட பார்த்தீங்கன்னா அது ஆன் கிரவுண்ட் வந்து பெரிய இம்பேக்டை ஏற்படுத்த போகிறதில்ல அப்படின்றதான் கலை யதார்த்தம். இப்போ செல்வ பெருந்தகையை பொறுத்தவரையில் அவர் வந்து பல கட்சிகளில் இருந்திருக்கிறாரு. அவர் வந்து மேபி திமுகவுக்கு போகிறதுக்கும் அவருக்கு ஒன்றும் கடினமான ஒரு வேலையாக இருக்காதுல்ல. இப்போ தொடர்ச்சியாக அவர் வந்து திமுக ஆதரவு மனநிலையோடு தான் பேசுகிறாங்க. இப்போ பாஜகவையும் காங்கிரஸையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பாஜகவுடைய மாநில தலைவராக அண்ணாமலை இருந்தபோது எந்த அளவுக்கு வைப்ரண்டாக அவரால் வந்து இங்கே அரசியல் பண்ண முடிஞ்சது. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய செல்வ தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு அவருடைய அரசியல் பண்ணுறாரு அப்படின்றது இருக்கு இல்லையா? ஸோ நீங்கள் எங்கெங்கெல்லாம் எதிர்க்க வேண்டுமோ அங்கெல்லாம் எதிர்க்கணும். இப்போ கம்யூனிஸ்ட் இயக்கங்களை சார்ந்தவர்கள் அதை செய்கிறாங்க. அந்த மாதிரி காங்கிரஸ் கட்சி எந்த இடத்துலையுமே தன்னுடைய எதிர்ப்பை எதுக்குமே பதிவு செய்ததில்லை. ஒன்று ரெண்டு காரணங்களுக்காக அவருடைய சொந்த தொகுதியில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்காக செல்வ பெருந்தகை வேணால் வந்து கருத்து சொல்லியிருக்கலாமே தவிர, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு இதுவரையும் காங்கிரஸ் கட்சி ஒரு போராட்டத்தையோ ஒரு ஆர்ப்பாட்டத்தையோ இல்லை தங்களுடைய எதிர்ப்பையோ இந்த கடந்த 4.5 வருடங்களில் அவங்க வந்து செய்ததே இல்லை. அப்படின்றப்ப எப்படி கட்சி வளரும் அப்படின்றது தான் காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய பல தொண்டர்கள் நிர்வாகிகளுடைய ஆதங்கமாக இருக்குன்னு நான் பார்க்குறேன்.
இப்போது இந்த பிரச்சனையில் ஆட்சியில் பங்கு கேட்குறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி வாரிய தலைவர் பதவி, உள்ளாட்சி தேர்தலில் அவங்களுக்கான இடங்கள்லாம் கேட்குறாங்க. இது நடைமுறையில் சாத்தியமே இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியும். காங்கிரஸ் அப்படி கேட்குற இடத்துலையும் இல்லை. இன்றைக்கி ஒரு புது கட்சி வந்திருக்கு, அதனால் ஒரு டிமாண்ட் இருக்குன்றதுனால பேசுகிறாங்க. மூணே மூணு வாய்ப்புகள் தானே. ஒன்று, திமுக சொல்றதை கேட்டுக்கிட்டு திமுகவோட போகணும். முடியாதுன்னு சொன்னால் டிவிகேவோட போகணும். திமுகவோட போனால் ஒரு சிலருக்கு வேணால் அதிருப்தி இருக்கலாம், manickam Tagore, praveen chakravarthy மாதிரியான நபர்களுக்கு அவங்களோட ரோல் என்ன அப்படின்ற கேள்வி. ஒருவேளை தவெகவோட போகிறதா இருந்தால் கலைஞரோடு நெருக்கமாக இருந்த பீட்டர் அல்ஃபோன்ஸில் தொடங்கி மத்திய உள்துறை அமைச்சராக இருந்த ப. சிதம்பரம், இன்னைக்கு மாநில தலைவராக இருக்கிற செல்வ பெருந்தகை, இந்த மாதிரி பல தலைவர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாரும் ஏற்றுப்பாங்களா? கட்சி வந்து உடையவே உடையாது அப்படின்னு நம்ம சொல்லிட முடியுமா? எனக்கு அதுதான் ஒரு கேள்வியாக வருது.
இப்போ ப. சிதம்பரமாக இருக்கட்டும், இப்போ நீங்கள் சொன்ன அந்த லிஸ்ட் எல்லாமே அவர்களுக்கு பர்சனலாக வந்து இந்த ஆட்சி கண்டினியூ ஆகிறது மூலமாக ஒரு ஆதாயம் அப்படின்றது இருக்குது. அதன் அடிப்படையில் அவங்க இந்த கூட்டணி தொடரணும் அப்படின்னு நினைக்கலாம். பட் நிர்வாகிகள் தொண்டர்களை பொறுத்தவரையில் அவர்கள்ட்ட மாற்று கருத்து இருக்குது அப்படின்றதையும் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. இப்போ கார்த்திக் சிதம்பரம் கூட ஒரு சில இன்டர்வியூஸில் சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில் ஒரு ஹோப் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக இல்லை, அது ஒரு பெரிய ஆதங்கமாகவே சொல்கிறாங்க. இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து காங்கிரஸ் கட்சியில் இணையணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தோம் அப்படின்னா நமக்கு என்ன வந்து வாய்ப்பு இருக்குது, நமக்கு எப்போ வந்து சட்டமன்றத்தில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு கொடுப்பாங்க, நமக்கு வந்து உயர் பதவிகளில் போவதற்கான வாய்ப்புகள் உருவாகுமா அப்படின்ற ஒரு ஹோப் அப்படின்றது அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்றது தான் காங்கிரஸில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இப்போ பாஜகவை பார்த்தீங்கன்னா பாஜகவில் ரீசெண்டாக வந்து ஏதோ ஒரு மெம்பர்ஷிப் ட்ரைவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி காங்கிரஸில் மெம்பர்ஷிப் ட்ரைவ் பண்ணாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. அதனால் காங்கிரஸை பொறுத்தவரையில் இருவேறு கருத்துக்கள் இருக்குது அப்படின்றது உண்மை. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தவெகவோட போகலாம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு நிர்வாகிகள் தொண்டர்கள் வருவதற்கு முக்கியமான காரணம் ஏதோ ஒரு வகையில் திமுக அமைச்சர்கள் இல்லை திமுக நிர்வாகிகள் செய்யக்கூடிய வேலைகள் வந்து களத்தில் ஏதோ ஒரு பாதிப்பை காங்கிரஸ்காரர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது தான் உண்மைன்னு நினைக்கிறேன்.
இப்போ இதில் இன்னொரு பெர்ஸ்பெக்டிவாக பார்க்கும்போது திமுக தேர்தல்னு வந்துட்டால் எல்லாமே ஃபேர் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்போ எத்திக்கலாக பார்க்கும்போது சில விஷயங்கள் தப்பாக தெரியும். தேர்தல் அரசியல் வந்துருச்சுன்னா எல்லாரும் ஜெயிக்கிறது தான் பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு நான் வந்து 2016 தேர்தலை சொல்லணும்னு நினைக்கிறேன். அப்போது பழம் நழுவி பாலில் விழும்னு கலைஞர் கருணாநிதி சொன்னாங்க. விஜயகாந்த் வருவார்னு எதிர்பார்த்தாங்க, வரல. பிளான் பியை ரெடியாக வச்சுருந்தாங்க. இமீடியட்டாக சந்திரகுமார் அங்கேருந்து இங்கே வராரு, அவரோட சேர்ந்து ஒரு முக்கியமான நிர்வாகிகள்லாம் வந்து மக்கள் தேமுதிகன்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. இப்படி பல உதாரணங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். எந்த ஒரு பிரதான கட்சி திமுகவோட கூட்டணிக்கு வராமல் இருக்காங்களோ இல்லை கூட்டணியிலிருந்து வெளியேறாங்களோ பிளான் பியை உடனே அவங்க வச்சுருப்பாங்க. அப்படியான ஒரு பிளான் பியை திமுக ரெடி பண்ணாமல் இருக்குமா? ஒருவேளை டிவிகே கூட்டணிக்கு காங்கிரஸ் போயிடுச்சு அப்படின்னா பர்செப்ஷனாக அது பெரிய பின்னடைவாக அவங்களுக்கு தரும். போனால் போட்டோம் அப்படின்னு விட்டுருவாங்களா? ஜெயிக்கணும்னு வரும்போது அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும் இல்லையா? ஒரு பிளான் பியாக நமக்கு என்னப்பா, நமக்கு சொன்னால் நாளைக்கே ரெடியாக வர்றதுக்கு ரெடியாக இருப்பாங்க. 10 பேர் வராங்களா, அவங்கள வச்சு ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவோம், உண்மையான காங்கிரஸ் இங்கே தான் இருக்குன்னு சொல்லுவோம். அந்த காங்கிரஸ் தலைவர்களுக்கும் நான் சொல்கிறேன், இப்போ யாரெல்லாம் வந்து அப்படி நம்ம போக வேணாம் மாற்று கருத்து இருக்குன்னு நினச்சா கூட காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் கட்சியிலேருந்து வெளியே வர்றதும் தனியாக ஒரு அமைப்பாக செயல்படுறதும் பின்னாடி அந்த அமைப்பையே கொண்டு போய் காங்கிரஸில் சேர்ந்துட்டு தேசிய நீரோட்டத்தில் இணைஞ்சிட்டோம்னு சொல்கிறதும் புதுசு கிடையாது. தமிழ் மாநில காங்கிரஸ் வெளியேறிச்சு, அதன் பிறகு மறுபடியும் காங்கிரஸ்குள்ளேயே போச்சு, திருப்பி ஒரு காலம் வந்தப்பறம் மறுபடியும் வெளியே வந்திருக்கு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த தேர்தலில் நம்ம ஜெயிக்கணும், திமுகவோட நெருக்கமாக இருக்கணும், நம்ம ஏன் பகச்சிக்கணும், ராகுல்ஜி கிட்ட சொல்லிக்கலாம், பின்னாடி சோனியாமா கிட்டே சொல்லிக்கலாம்னு சொல்லி ஒரு 10 பேர் முடிவெடுத்து ஒரு காங்கிரஸ்னு ஃபார்ம் பண்ணி வராங்கன்னு வைங்களேன். இந்த தேர்தலில் எம்எல்ஏவும் ஆயிடலாம். நாளைக்கு தேவைப்பட்டு திமுக காங்கிரஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிட்டாங்கன்னா நாங்கள் போய் கட்சியை இணைச்சிடுறோம்னு சொல்லி இணைந்தவர்களும் இருக்காங்கல்ல. ப. சிதம்பரம் அவ்வளோ பெரிய லீடராக இருந்தாலும் அவரும் ஒரு ஃபேக்ஷனாக மூப்பனாரோடு இருந்தவர் தானே, அவருக்கு மறுபடியும் காங்கிரஸ் ஏற்றுக்குச்சு தானே.
இப்போ இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான முக்கியமான ஒரு பாயிண்டாகவும் நான் பார்க்குறேன். இப்போ பர்செப்ஷன் பாலிடிக்ஸை பொறுத்தவரையில் காங்கிரஸ் வந்து யாரோட இருக்குது அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ காங்கிரஸ்லேருந்து ஒரு சில தலைவர்கள் வந்து திமுக பக்கம் போனாலும் அது திமுகவுக்கு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தும். திமுக வந்து அவங்களுக்கான ஈக்குவல் ஷேரை கொடுக்கறதுல அவங்களுக்கு என்ன தயக்கம் அப்படின்றது வந்து மக்களே கேட்பாங்க. அப்போ வந்து திமுகவுக்கு ஒரு பர்செப்ஷனாக பார்த்தீங்க அப்படின்னா உண்மையான காங்கிரஸ் வந்து ஆல்ரெடி காங்கிரஸோட தான் இருக்குது, இவங்க எல்லாம் ஆதாயத்துக்காக திமுக பக்கம் போயிருக்காங்க அப்படின்ற ஒரு நெரேட்டிவ் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த நெரேட்டிவை வந்து திமுக உடைப்பது அப்படின்றது பெரிய கஷ்டம். ஏன்னா இன்றைக்கி தேர்தலுக்கு வந்து 10-15 நாட்கள் தான் தேர்தல் அறிவிப்பு வந்து வரப்போகுது அப்படின்றப்ப இந்த கேப்பில் அவங்களால அது வந்து சாத்தியப்படுத்தவே முடியாது. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எலெக்ஷனில் திமுகவை பொறுத்தவரையில் ஒவ்வொரு அலைன்ஸ் பார்ட்னரும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுகவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர்களுக்கும் காங்கிரஸ் திமுகவோட தொடர்வதில் விருப்பமே கிடையாது. திமுக வந்து காங்கிரஸை கலட்டி விடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதை பல நேரங்களில் வந்து மூத்த அமைச்சர்களே வந்து செய்தியாளர்கள்ட்ட சொன்னதையும் நம்ம பார்க்க முடிஞ்சுது. இந்த தேர்தலை பொறுத்தவரையில் திமுகவுடைய தலைமை, குறிப்பாக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரையில் எந்த இடத்துலையும் இந்த அலைன்ஸ் பார்ட்னர்ஸை வந்து காயப்படுத்தக்கூடிய வகையில் ஒரு வார்த்தை கூட அவர் வந்து இதுவரையும் பேசலை, பயன்படுத்தவும் இல்லை. அப்படின்றப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த எலெக்ஷனை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றது திமுக தலைமைக்கு புரிஞ்சிருக்கு. ஈவன் இவங்க எடுத்த சர்வே ரிப்போர்ட்டில் கூட, திமுகவுடைய பெண் நிறுவனம் எடுத்த சர்வே ரிப்போர்ட்டில் கூட காங்கிரஸை வந்து நம்ம அவ்வளோ சீக்கிரம் வந்து விட்டுறக்கூடாது அப்படின்றது தான் அவங்க கொடுத்த ரிப்போர்ட்டாகவும் இருக்குது. அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க கன்சர்ன்டாக எடுத்துட்டு தான் பொறுமையாக அமைதியாக இருக்கிறாங்க. ஒருவேளை வந்து காங்கிரஸுடைய தலைமை, குறிப்பாக வந்து கேசி வேணுகோபாலாக இருக்கட்டும், இல்லை மல்லிகார்ஜுன கார்கேயாக இருக்கட்டும், எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியாக இருக்கட்டும், அவர்களுடைய விருப்பம் வந்து திமுகவோட வேணாம், இந்த டைம் நம்ம தவெகவோட போகலாம் அப்படின்ற முடிவு அவங்க எடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு ஒன்றும் திமுக தலைமை பண்ண முடியாது. பட் ஹார்ட் பார்கெய்னிங் அப்படின்றது நிச்சயமாக நடக்கும். இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து காங்கிரஸ் வந்து அவங்களுடைய டிமாண்டை டே பை டே இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதை ஒரு பெரிய பேசு பொருளாக மாற்றிக்கிட்டே இருக்காங்க. திமுகவுடைய தலைமையை பொறுத்தவரையில் இந்த எல்லா விஷயங்களையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து நம்ம அணுகணும், அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இப்போ இன்னொரு விஷயம் பாருங்களேன், இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, விஜயுடைய கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட மூத்த நிர்வாகிகள் எல்லாருமே வந்து திமுகவை ஏதோ ஒரு வகையில் ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க காங்கிரஸை வச்சு. இப்போ இந்த இடத்துல திமுக ரியாக்ட் பண்ணது அப்படின்னா நிச்சயமாக இவர்களுடைய பர்செப்ஷன் பாலிடிக்ஸ்குள்ளே திமுக ஈல்ட் ஆயிரும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் அவங்க வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பையும் வைக்கிறாங்க அப்படின்னு நான் பார்க்குறேன்.
திமுக காங்கிரஸ் இந்த கருத்து மோதல் வந்து ஒருவேளை டெவலப் ஆகி அடுத்தடுத்து போச்சு அப்படின்னா என்ன மாதிரியான பாசிபிலிட்டிஸ் இருக்குது? டிஎம்கே என்ன மாதிரியான பிளான் பியை வச்சிருக்க வாய்ப்பு இருக்குது? அது காங்கிரஸை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க? அங்கே இருக்கக்கூடிய லீடர்ஸோடைய பர்செப்ஷன் என்னென்னு அதை பற்றி டீட்டெயில்டாக பேசியிருக்கோம். உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.